ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருந்தாலும் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஏற்றி கூக்கக்கூடிய வகையில் வந்து மல்லியும் சரி வெண்பாவும் சரி பயங்கர போல்டாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பண்ண ஒரே ஒரு தப்பு என்ன அப்படின்னா வந்துட்டு malli வந்து தேவசேனாவை தான் நாங்கள் வந்து வக்கீலாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க அதாவது வந்து ராஜிகிட்ட சொன்னது தான் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராஜிகிட்ட சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் தேவசேனா அப்படிங்கிறதுனால வந்துட்டு அதாவது ராஜிக்கே அவங்க எதிரி அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இப்போ அவங்கனால எதுவுமே பண்ண முடியாது. இன்னொன்று அவங்க என்னன்னா காசுக்கு மயங்குற ஆளு கிடையாது, ஆட்கள் பயத்துக்காக மயங்குற ஆளு கிடையாது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அவங்க என்ன பண்ணாலும் வந்துட்டு மல்லிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. malli அப்படிங்கிறத விட அவங்களோட பகை அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அவங்களோட கேஸை தான் எடுத்து இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கேஸு அப்படிங்கும்போது அவங்க கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பயங்கரமா வந்துட்டு இந்த எபிசோட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா கதிரேஷனும் வந்துட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு வராரு. ஆஃபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா தேவசேனாவோட பெர்மிஷனே இல்லாம என்ட்ரி கொடுக்குறாரு. அப்பதான் malli அண்ட் அரவிந்த் அண்ட் தேவசேனா அவங்க மூணு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஆஃபீஸ் ஸ்டாஃபை கூட மதிக்காம அங்க வந்து உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. கொடுக்கறது மட்டும் இல்லாம வந்துட்டு இவங்களோட கேஸை நீங்க எடுத்து நடத்துனீங்க அப்படின்னா உங்ககிட்ட சல்லி பைசா அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில அதாவது வந்து கதிரேஷன் வந்து ஒரு பாக்ஸை கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பா அது ஜுவல் பாக்ஸா தான் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அது வந்து தேவசேனா கிட்ட கொடுக்குற அப்படி அதை பார்த்த உடனே வந்து பயங்கரமா கோவமாயி தேவசேனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தலை அப்படியே டேபிள் மேல போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அது பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கதிரேசன் அண்ட் ராஜி பொறுத்த வரைக்கும் வந்துட்டு யாருன்னாலும் சரி காசு கொடுத்தா நான் அடிதடியோட வந்துட்டு ரெண்டு விஷயங்கள் வச்சு அவங்கள வந்துட்டு எல்லா விஷயத்தையும் இவங்க சாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனா தேவசேனா கிட்ட எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் வந்துட்டு அழகா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப தீவிரமா வந்து கதை வந்து நகர இருக்கு. இப்போ மெயினா வந்து malli கிட்ட தேவசேனா சொல்றது என்னன்னா கூடி விரைவிலேயே வந்துட்டு அந்த மனோகரை இங்க கூட்டிட்டு வாங்கங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கான முயற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அன்னபூர்ணி அம்மா கிட்ட சொல்லி வச்சிருக்க மேடம், அவங்க வந்துட்டு பெரியம்மா வந்துட்டு கண்டிப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க பெரியம்மா என்ன சொல்றாங்கன்னா மனோகர் தான் இந்த சாட்சி வந்து நல்லா வந்துட்டு பேசுவார் அப்படிங்கும்போது நான் கண்டிப்பா மனோகரை கண்டுபிடிக்கிறேன். இப்போ யாரோ உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன் ஒரு லேடி இருக்காங்க, அவங்க கிட்ட வந்து நான் முதல்ல பேசியிருந்தேன். அவங்க சொன்னாங்க ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி வந்து கோயில் ஏதோ கோயில வந்து மனோகரை பார்த்தேன்னு சொல்லியிருந்தாங்க. திரும்பவும் அவங்க கிட்ட வந்து நான் கேட்கறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்துட்டு இவங்க malli கிட்ட வந்து சொல்றாங்க. அதை கேட்டேன்னா malli சந்தோஷமாயிட்டு தான் வந்துட்டு அட்வொகேட்டை வந்து மீட் பண்ண வராங்க.
மீட் பண்றது வர்றதும் இல்லாம அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது கதிரேசன் இந்த மாதிரி வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ அதை பார்த்தோன்னே ஷாக்கான இந்த தேவசேனா வந்து பாத்தீங்க அப்படின்னா கதிரேசனோட தலையை வந்துட்டு போட்டு அடிக்கிறாங்க. கூடி விரைவிலே வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு மனோகரை கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா மனோகர் வந்து கோயில் கோயிலா வந்துட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்றாங்க. ஒரு கோயில் இல்ல, ரெண்டு கோயில் இல்ல, எல்லா கோயிலையும் அலைஞ்சிட்டு இருக்காருங்கிற மாதிரி சொல்றாங்க. கூடிய விரைவிலே அவர் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபர்தரா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு கதைக்களம் வந்து ரன் ஆக இருக்கு. மெயினா கதைக்களம் ரன் ஆகிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஒன்னா ரஞ்சிதா வந்து அப்ரூவல் ஆயிடணும். அதாவது வந்துட்டு நான் இதெல்லாம் நான் தெரியாம சொல்லிட்டேன், நான் பொய் சொல்லிட்டேன், எங்க மாமாவை வந்து கொலை பண்ணதெல்லாம் நான் பார்க்கல, அவங்களே தான் விழுந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஏன்னா ரஞ்சிதாவோட சொந்த அப்பா அப்படிங்கிறதுனால கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. இத்தனை நாள் வரைக்கும் அவங்க கேட்காம இருந்தாங்க. பட் ஆனா வந்துட்டு பாயிண்ட் பாயிண்டா எடுத்து சொன்னா கேட்பாங்க அப்படின்னு தெரிய வருது. மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜயை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து மெயினா அவங்க வந்து ராஜி வந்து இந்த மாதிரி பிளான் எல்லாம் வந்துட்டு ரஞ்சிதா கிட்ட போட்டிருந்தாங்க. பட் ஆனா விஜயே கிடைக்கலங்கிற பட்சத்துல நீ எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பா விஜய் உனக்கு கிடைக்க மாட்டா, மல்லிக்கு தான், ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர்னால மட்டும்தான் அவங்க பொண்ணு ரஞ்சிதா கிட்ட வந்து எல்லாமே பேச முடியும். பேசுறது மட்டும் இல்லாம வந்துட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்வாங்க. ஒன்ஸ் கேஸ்ல வந்துட்டு நீ ஜெயிச்சுட்டேன்னா பரவாயில்ல, தோத்துட்ட அப்படின்னா வந்துட்டு பயங்கர பனிஷ்மெண்ட் தருவாங்க, ஜெயில தான் நீ இருக்க வேண்டி வரும், இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க, உன்னை நீ வாழ்க்கை அப்படிங்கறதே நீ வாழ ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே வந்துட்டு ஜெயில போறியா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் அப்பாவை வந்துட்டு பார்க்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா ரஞ்சிதா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ அதுக்கு அவர் வந்தா மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்கான முயற்சிகளை வந்து malli மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அண்ட் malli சொன்னாங்கன்னா கண்டிப்பா மனோகர் வந்து என்ட்ரி கொடுப்பாரு. அண்ட் then வந்து மல்லிக்கு சாதகமாக தான் பேசுவாரு. என்னதான் அவர் வந்து மல்லிக்கு சாதகமா பேசினாலும் இப்ப வந்து தேவசேனா பத்தி அவங்க ராஜி கிட்ட சொன்ன மாதிரி இந்த மாதிரி மனோகரன் கடிச்சிட்டாருன்னு சொல்லாம இருந்துட்டா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வந்து தேவசேனா அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்கான பர்சன், அவங்க எதுக்காகவும் மயங்காதவங்க. ஸோ அதனால வந்து போல்டா malli வந்து போய் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ கதிரேசன் வந்து காசுக்கு காசு பணம் கொடுக்கும் போதெல்லாம் அவங்க வாங்காம அவங்கள போட்டு அடிக்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. பட் ஆனா வந்து மனோகர் விஷயம் வந்துட்டு ராஜி கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு மனோகரை கடத்திட்டு போற கூட நிறையவே சான்சஸ் இருக்கு. ஒன்ஸ் கடத்தி வச்சுட்டு நீ வந்து போய் சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அண்ட் ரஞ்சிதாக்கும் வந்துட்டு பயங்கர செக் பாயிண்ட் வைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சிதா அந்த டயத்துல மாத்தி சொல்லிட்டாங்கனாலும் ப்ராப்ளம் ஆயிடும். ஸோ ரஞ்சிதா உங்க அப்பா வந்து நான் கடத்தி வச்சிருக்கேன், ஸோ அதனால வந்துட்டு பயப்படாம நீ வந்து நீ என்ன நான் சொன்னது மட்டும் நீ சொல்லு, இப்போ உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா உங்க அப்பாவை நான் கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி கதிரேசன் வந்து அவரை கடத்தி வைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால அது மட்டும் சொல்லாம இருந்துட்டாலே இந்த கேஸை வந்து அவங்க ஜெயிச்சுக்கலாம். ஸோ ராஜி வந்து கொஞ்சம் ஒரு புத்திசாலித்தனமாக தான் முதல் பிளான் பண்ணாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தம்பிக்கு வந்துட்டு அந்த நோட்டீஸ், கோர்ட்டுக்கான நோட்டீஸ் வந்ததே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கோர்ட்டில் அவங்க ஆஜராகணும் அப்படின்னா முதல் நாள் தான் அவங்களுக்கு நோட்டீஸே போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப விவரமாக அந்த விஷயங்கள் எல்லாமே ராஜி பண்ணாங்க. ஸோ அதே மாதிரியே மல்லியும் வந்துட்டு அவங்களுக்கு கிடைச்ச சாட்சியை வந்துட்டு கடைசி வரைக்கும் சொல்லாம கோர்ட்ல ஆஜர் பண்ணா ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அப்படி இல்லாட்டி கண்டிப்பா வந்து இந்த மனோகரை வச்சுட்டு அவங்க ஏதாவது ஒரு விளையாட்டுத்தனம் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா வந்து என்னதான் வக்கீலே அவங்க பிடிச்சாலும் வந்துட்டு ஸ்ட்ராங்கான சாட்சி வந்து அங்க இருக்கணும். சாட்சி இல்லை அப்படிங்கும்போது அந்த கேஸ் வந்து ஜெயிக்காது. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா மனோகரை கடத்தி வைக்கிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் வந்து malli பண்ணாமல் இருக்கணும். ஸோ அதுக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் மீடியா ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.